ஒருத்த கெட்டு போறதுன்னு முடிவு பண்ணிட்டான்னு வேணும் அவன் முடிவு பண்ணிட்டான் நான் கெட்டு போய் காட்டுறேன் உனக்கு அவன் என்ன செய்வான்னு வள்ளுவர் சொல்ற இந்த மாதிரியான ஆட்கள் அப்பவே இருந்திருக்காங்க நான் கெட்டு போய் காட்டுறேன் உனக்குன்ற அவன் அவன் என்னென்ன செய்வான் அதுல சிறு கேட்ட நமக்கே பக்கு பக்குன்னு ஏன்னா நாமே அந்த கேட்டகரியில வந்துடுறோம் இப்ப என் பெண்கள்லாம் நிறைய பேர் இருக்கீங்க எவ்வளவு சமயம் நாம திடு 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 திடுன்னு ஒரு ரூமுக்கு போவோம் இந்த ரூமுக்கு நான் ஏன் வந்தேன் நடந்திருக்கா இல்லையா செல்போனை தேடாத மனித ஜந்து இருக்க முடியுமா ஆண்கள் காதுங்க இந்த பாக்கெட் இருக்கு புண்ணியம் பண்ணுவாங்க அதுல வச்சுக்கிறாங்க அது நல்லாவும் வச்சுக்கிறாங்க அதை ஒத்துக்கணும் சில சமயமா ஆண்களை நம்ம ஒத்துக்க தானே வேண்டி இருக்கு கரெக்டா பெண்களுக்கு நான் பார்த்துட்டே இருக்கேன் ஒரு சங்கீத கச்சேரி நடந்துட்டு இருக்குங்க முதல்லயே ஒன்லி டுவெண்ட்டி செவன் டைம் அனௌன்ஸ் பண்ணுங்க எல்லாரும் செல்போன சைலண்ட்ல போடுங்க அப்பதான் அந்த அம்மா சாங்குது உடனே ஒரு ஒரு அம்மாவோட செல்போன் அடிக்குது முருகா என்ற அழைக்கவா அமுத்து குமரா என்ற அழைக்கவா இந்த அம்மாக்கு ருதி போயிடும் அதை கேட்ட உடனே உடனே எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அந்த அம்மாட்ட சைலண்ட்ல போடுமா சைலண்ட்ல போடுமா சைலண்ட்ல போடலாங்க செல்போன் எங்கன்னு தெரியல ஏன்னா அரை இருட்டு அது அம்மா இந்த பெருசுக்கு ஒரு பேக் வச்சிருக்கேன் பாருங்க நான் வச்சிருக்கேன் பாருங்க இந்த பேகுன்றது ஆமை அந்த ஓடு மாதிரி எங்களுக்கு அதை விட்டு எங்கேயுமே எங்களால வாழவே முடியாது இந்த பேகை பிரிச்சு அதுல என்னென்ன இருக்குன்றீங்க ஒரு நாலு மாசம் முன்னாடி வாங்கினேன் மருந்து இருக்கு அது எக்ஸ்பயர் ஆகி ஏற்கனவே மூணு மாசம் ஆயிருக்கு ஆனா உள்ள பத்திரமா வச்சிருக்கேன் எதுக்கும் அவசரத்துக்கு இருக்கட்டும் ஒரு பொட்டு ஒரு பவுடர் ஒரு சீப்பு நாலு சேஃப்டி பின்னு ஒரு பிஸ்கட் பேக்கெட் எல்லாம் வச்சிருக்க ஆனா எந்த அவசரத்துக்கு நீங்க என்ன தேடினாலும் எதுவுமே கிடைக்காது அதுதான் என் ஹேண்ட்பேக் இந்த அம்மா அதுல செல்போன புதைச்சிரு இப்போ இந்த இந்த பாட்டு முடிய ஆரம்பிக்கிறதுக்குள்ள எடுத்து சாய முடியல எவ்வளவு தரம் தேடுறவங்க கையில வச்ச உப்பு டப்பாவை திறந்து வந்தான உப்பு போட்டு வந்தான மூடி எங்க போச்சு எங்கேயா போச்சு மூடி வீடு முழுக்க தேடுது அந்த அம்மா ஏன்னா உப்ப தருந்து வச்சா என்ன ஆகும் அந்த விஷயம் தெரியுமா தெரியல சின்ன பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரியாது உப்ப தருந்து வச்சா அது மாய்ச்சர் அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டா கேட்டு போகும் மூடி எங்கம்மா மூடி எங்கம்மா இப்படிங்க ஷூக்கு பக்கத்துல மூடி இருக்கு தானா அந்த மூடிக்கு கால் முளைச்சு நடந்து போயிருக்கு பாத்தீங்களா எவ்வளவு விஷயத்தை தேடிக்கிட்டே இருக்கோம் நாங்க ஒரு நாளைக்கு பத்து நிமிஷம் தேடுறோம் நான் கொஞ்சம் கௌரவமா இருக்கட்டும் ஆண்கள் கிளம்புறாங்கல்ல கிளம்புறீங்களா வீட்டுல இருந்து வேலை செய்யறீங்களா போறாங்க போக வேண்டியது நாலு பொருள் தான் டிஃபன் பாக்ஸ் அநேகமா அதை கூட்டிட்டு அந்த ஆள் தான் சாப்பிட்டுப்பாரு இருந்தாலும் வரும்போது சுத்தமாக வரும் ஒரு மரியாதைக்காக ஹெல்மெட் வண்டி சாவி செல்போன் நாலு நாலு பொருள் தானே பர்ஸ் அஞ்சு பொருள் எந்த ஜென்மத்திலியாவது அஞ்சு பொருள் எடுத்துட்டு படிக்க சொல்லுங்க நீங்க சொல்லுங்க அம்மா சந்தோஷமா எப்படி இவ்வளவு மறதி வருது எனக்கு பேசிக்க நல்ல தெரியுங்க அவரை ரொம்ப நாள் அவரு தெரியும் எனக்கு அவர் வந்து எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் என்ன மறைஞ்சிருக்கு உங்களை பிடிக்க கட்டாயம் மறந்துட்டான் யாருமே தெரியல சில பேரு அதோட மரியாதையா போவாங்க சில பேர் போக மாட்டாங்க அப்ப நான் யாருன்னு சொல்லுங்க யோ அது தெரியாம தானே எனக்கு என் பேர் என்னன்னு சொல்லுங்க பெரிய ஜவஹர்லால் நேரு இவர் பேரை யாருமே மறக்காம இருக்கிறதுக்கு என் பேரு என்னன்னு சொல்லுங்க எவ்வளவு எம்பாரசிங்கா இருக்குல்ல இதெல்லாம் பரவாயில்லைங்க அலுவலகத்துல போய் அந்த முடிச்சிட்டீங்களா அந்த வேலையானா ஐ ஃபினிஷ்டு எஸ்டே இட்ஸ் சென்ட் இட் டு மீ அந்த ஃபைல் மாத்திரம் கால காணும் உலகத்துல இருக்கும் நம்ம பிறந்ததுக்கு முன்னாடி இந்த ஃபைல்லாம் பத்திரமா இருக்கும் நேற்றுக்கு ஒரு ஃபைல் வச்சால அதுதான் காணும் எப்படி கா எவ்வளவு மறதி இல்ல வள்ளுவர் சொல்றாரு நீ விளங்க மாட்டேன் சில சமயம் கடுமையாக பேசுறாரு சில சமயம் பஞ்சில் ஒத்தினா மாதிரி பேசுவார் சில சமயத்தில் சவுட்டி கலைவர் கோபமாக பேசுறாரு நீ விளங்காம போவான்னு நம்மளை சொல்றாரு எப்போ இந்த மாதிரி மருந்து சுத்தி சுத்தி தேடினாக்க நெடுநீர் மரதி மடி துயில் நான்கும் கெடுநீர் ஆர் காமக்கல் அந்த ஆடர் ரொம்ப முக்கியம் வள்ளுவத்துல அவர் சொல்றதுதான் ஆடர் நீங்க தூக்கி ஒன்னெல்லாம் போடவே முடியாது எண்ணும் எழுத்தும் கண்ணனை தகுந்த அந்த மொழிய வந்து வள்ளுவத்துல நீங்க தான் முதல்ல அங்கதான் பார்க்க முடியும் என்ன ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு எண்ணுதா தான் முதல்ல நீங்க நான் சொன்னேன்ல கொஞ்சம் டிவியேஷன் தான் பட் நான் சொன்னேன்ல ஒரு குரலை நீங்க படிக்கிற போது விளங்கி கொள்வது வேறு காலம் வளர வளர அதனுடைய டைமென்ஷனே மாறிடும் இந்த குரல் எடுத்துக்கிங்க எண் என்ப ஏனை எழுத்து என்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் வள்ளுவன் வாழ்ந்த காலத்தில் ஞானம் என்று எதெல்லாம் அறியப்பட்டதோ அது எல்லாம் எழுத்தில் தானே இருந்தது சொல்லுங்க இருந்தது அது வேதமாக இருக்கட்டும் தமிழில் வள்ளுவத்துக்கு முன்னே வந்த தொல்காப்பியமாகட்டும் அகத்தியமாக இருந்தது பின்னால் போட்டது மாத்திரம் அல்ல என்னை முன்னால் போட்டு ஏனை இன்க்ளூடிங் அப்படின்னா என்ன இருக்கும் அதுக்கெல்லாம் கொஞ்சம் சாலமன் பாப்பையா ஐயா அவர்கள் நடுவராகவும்

ஆனால் எதிர்காலத்தை பார்க்கக்கூடிய ஒரு நுண் பார்வை அவருக்கு ஏதோ இருந்திருக்கிறது கம்ப்யூட்டர் தெரியாது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தெரியாது ஆனால் இதெல்லாம் டூல்ஸ் தான் அதற்கு கீழே இருக்கிற அவருடைய விவேகம் விஸ்டம் சொல்லுவோம் இல்ல மெய்யல் அறிவு வள்ளுவருக்கு இருந்த காரணத்தினால தான் என்ன முதல்ல போட்டாரு நம்பர் இல்லாம நமக்கு அடுத்த தலைமுறையில் ஒரு தலைமுறை விட வாழ முடியும் எல்லாமே என்ன இனிமே

சொல்லுங்கள் சும்மா சொல்லுங்க ஒரு இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் முன்னாடியே பருப்பு இருந்ததுன்னா பத்து நிமிஷம் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி இருக்கு அந்த பொண்ணோட அம்மா சொல்லுக்கு ரொம்ப நல்லா சமைப்பாங்க பீஸா பர்கர் பாஸ்தாலாம் செஞ்சால் ஊரே மணக்கும் சாம்பார் வெயும்மா நமக்காக தானே பிடிச்சிருக்கேன் சாம்பார் வெயும்மா நம்ம உள்ளே உள்ளே போகிறதுக்கு நமக்கு பயமாக இருக்கு ஏன்னா அந்த பொண்ணு என்ன உங்கள் அம்மா பின்னாடியே வந்து வேவு பார்க்குறாங்கன்னு சொல்லிடுவோம் இந்த அம்மா ஹால்லேயே உட்காந்துருக்கு பக்கு பக்கு வீட்டுக்காரருக்கு பசி அந்த அவரை போய் கேட்க மாட்டாரு வீட்டுக்காரன் ஆயிரச்சு கேளு ஆயிரச்சேன் சரிங்க புரிவேன் இப்ப தானே சாம்பார் வச்சுட்டு மூணே முக்கால் மணி நேரம் ஆச்சு இன்னும் பொண்ணும் வெளியில வரல சாம்பார் தாளிக்கிற வாசனையும் வெளியில வரல சாம்பாரை வச்சதோ எதை வச்சதோ யாருக்கு தெரியும் அப்போ இருபத்தஞ்சு நிமிஷத்துல செய்ய வேண்டிய ஒண்ணுத்தை மூணே முக்கால் நம்ம பையன் படிக்கிறான எப்படின்றீங்க ஏழு மணி நேரம் செவன் ஹவர்ஸ் ஐ ஸ்டடிடுறா மச்சா எவ்வளவுடா எவ்வளோ படிச்சிருக்க ஒன்னே முக்கால் பக்கம் படிச்சிருக்கான் அதுவே இன்னும் நிறைய டவுட்ஸ் இருக்கு அவங்க இதுதான் நெடுநி ப்ரோக்ராஸ்டினேஷன் தள்ளி தள்ளி போடு தள்ளி தள்ளி போடுறது முக்கியமான விஷயத்த நம்ம எவ்வளோ பேர் தள்ளி போடுறோம் டாக்டர் சொல்லியிருக்காரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை செக்அப் வரணும்னு அந்த அம்மா என்ன சொல்லிது ஆ பார்த்துக்கலாம் திரும்ப திரும்ப அப்படித்தான் வந்து வந்து அதே சொல்லும் இது தள்ளி போடுகிற விஷயமா இது ப்ரோக்ராஸ்டினேஷன் அதுதான் நெடுநீர்னு சொல்றேன் நெடுநீர் மறதி இப்ப நான் சொன்னேன் அதுதான் மறதி சில சமயம் நாங்க இப்ப நிறைய பேப்பர்ல ஏகத்துக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவோம் முக்கியமான டாபிக் நான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணல ராத்திரி எல்லாம் முழிச்சு ப்ரிப்பேர் பண்ணி பேப்பரை வீட்லயே விட்டு ட்ரெயின் அப்புறம் என்ன பயன் அதுல மறவி மறந்து போறது நெடுநீர் மறவி மடி மடினா ஒண்ணு இல்ல சோம்பல் சிம்பிளா சொல்ல போனா சோம்பல் மச்சான் அப்புறமா வரும்போது இதுதான் சோம்பல் நெடுநீர் மரவி மடி துயில் துயில்னா நீங்க சரியா ராத்திரி படுத்து காலையில மட்டும் தூங்குறீங்களே அந்த துயில் தேவை சில பேர் ரெண்டு மணிக்கு தான் அந்த பிள்ளைங்க படுக்குது ரெண்டு மணிக்கு தான் படுக்குது அது மட்டும் போன ஏதோ பண்ணிட்டே இருக்கு நாம ஒரு ஒரு கண்ணாடியை போட்டுட்டு ரெண்டு வெளிச்சத்துக்கு நடுவுல பண்ணாலே நாம கல்ச்சருக்கு பல வல்ச்சர்னு அடிச்சுட்டோம் கல்ச்சர் நடிக்க வேற வரிசை இந்த பிள்ளைங்களுக்கு கண்ணாடி வேணாம் வெளிச்சம் வேணாம் போர்வை போட்டுக்கிட்டு அப்படியே அடிச்சுட்டு ஒரு தப்பு இல்லை மூணு மணிக்கு தூங்குது காலையில எப்ப எழுந்திருக்குது ஏர்லி மார்னிங் லெவன் ஓ கிளாக் எழுந்திருக்கு இந்த துயில் அதாவது முறையில்லாத நேரங்களில் தூங்குகிற துயில் அதான் சொல்றாரு நெடுநீர் மறவி மடி துயில் நான்கும் கெடு நீரார் காம கெட்டு போறவை இதுதான் செய்வான் கொடுமையை பெற்றுவர் சில சமயம் இப்ப இந்த குறளுக்கு பொருள் புரியணும்னு வச்சுக்கோங்களேன் உங்க பதிமூணு வயசுல பதினாலு வயசுல பொரிய புரியவே புரியாது புரியாது ஆனா பதிமூணு வயசு பிள்ளை இருக்கிற வயசு உங்களுக்கு ஆச்சு கட்டாயம் இந்த குறளுக்கான பொருள் உங்களுக்கு புரியும் அப்போ இந்த மரதி மரதியில இருந்து எப்படிங்க வெல்ல வருது ஐ அம் ஃபர்கெட்டிங் எவ்ரிथिंग வாட் ஷட் ஐ டு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் எது செய்யணுமோ அதை தாண்டி எதையுமே யோசிக்காதன்றார் நான் எதை செய்ய வேண்டுமோ அதை மாத்திரமே நீ செய் செய்ய ஆரம்பிச்சது சில பேர் நிதானமா சில பேர் கல்யாணம் எல்லாம் முடிச்ச நான் வந்து மச்சான் இந்த மேட்ரி மணிலேயே நான் போயிருக்க கூடாதுரா மச்சான் இந்த மேட்ரி நான் பதிவு இன்னொரு மேட்ரிமனி மணி நல்லா இருக்காண்டா எல்லாத்துலயும் ஒரே ப்ரொஃபைல் தான் இருக்கு எல்லாத்துலயும் அதேதான் இருக்கு இவன் திருமணம் முடிஞ்ச அப்புறம் சொல்றான் அந்த மாற்றி மொழியில நல்ல நல்ல ப்ரொஃபர் திருமணம் ஆயிடுச்சுரா நிதானமா கவலைப்படுவான் வள்ளுவர் சொல்றாரு டேய் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு இழுக்கு இட்ஸ் பிலோ யுவர் டிக்னிட்டி என்ன அதை அவரோட சொல்லு பாருங்களேன் இழுக்கு நல்ல யோசி ராஜா நல்ல யோசி இந்த பொண்ணு நம்ம ஃபேமிலிக்கு ஒத்து வருவாளா நம்ம அப்பா அம்மா ஒத்துப்பாங்களா எவ்வளவு நாள் ஆனா எடுத்து ஆனா யோசிச்சு முடிவு மச்சான் அவ்வளவுதான் எண்ணி துணிக கருமம் துணிந்த பின் எண்ணுவம் என்பது இழுக்கு நம்ம அன்றாட வாழ்க்கையில் நமக்கு தேவையான ஒவ்வொன்றையும் வள்ளுவம் தங்கத்தட்டிலே வைத்து நமக்கு கொடுக்கிற மாபெரும் பெட்டகமாக இருந்தது அதனால்தான் வள்ளுவம் அல்லது வள்ளுவத்தை ஒத்த நூல்கள் அதை கற்பிக்கிறவர்கள் எழுத்தாளர்கள் மாத்திரம் அல்ல அவர்கள் நம்முடைய குரு நிலையில் இருப்பவர்கள் அவர்களுக்கு முன்னே பணிந்து வணங்கி நமக்கு தேவையான அறிவு செல்வத்தை நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் கடை கல்லாதவர் நீ கடைநிலையில் நிலையில் இருப்பவன் என்று வள்ளுவர் சொல்லுகின்றார் வள்ளுவத்திலிருந்து தொடங்கி இன்றைய எழுத்தாளர் வரை எத்தனை நீண்ட பயணம் இருப்பார்கள் எத்தனை நீண்ட பயணம் ஆனா எனக்கு தெரிந்தவரை வள்ளுவம் மாதிரியான பேர் இலக்கியங்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் இல்லாம எந்த மகத்தான எழுத்தாளனும் தமிழில் வந்திருப்பதற்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அது இருக்க மனசுக்குள்ள நான் படிச்சிருக்க மாட்டேன் மனசுக்குள்ள அது இருந்துட்டே இருக்கும் என்னாலும் நஞ்சுண்டார் கல்லுண்பவர் வள்ளுவர் சொல்றார் என்னாலும் இது இது எவ்வளவு சத்தியம் இல்ல காலங்களை கடந்த சத்தியம் இல்ல இது எத்தனை வீடுகள் அந்த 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 பெண்கள் மாத்திரமே சுமக்கிறாங்க தெரியும் வேலைக்கு போல இந்த மாதிரி வேலைக்கு போகுது அதுவே ஒரு பேர்டன் அதோட அவன் விட்டானா போய்கிட்டே இருக்கான் போய்கிட்டே இருக்கான் கிடைக்கு போய்கிட்டே இருக்கான் உடம்பு சரியில்லாம போகுது அவனுடைய மருத்துவத்தை இந்த மாதிரி அவனையும் இந்த அம்மா கவனிக்கணும் நீ ஹாஸ்பிடல் அவன வச்சு பார்க்கும் போது இந்த அம்மா வேலைக்கு போக முடியாது எத்தனை விதத்திலே அவன் ஒரு சுமையாகி போகிறான் அதனால வள்ளுவர் சொல்றாரு என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்டவன் நீ விஷத்தை நீயே சாப்பிடுறடா தம்பி யாராவது விஷம்னு உனக்கு கொடுத்த நீ அதை சாப்பிடுவியா ஆனா நீ சாப்பிடுறியடா தம்பி என்னாலும் நஞ்சுண்டார் கள்ளுண்டவர் அதே வள்ளுவர் இன்னொரு இடத்துல சொல்றாரு நீ விஷத்தை கூட சாப்பிடலான் நமக்கு ஆச்சரியமா இருக்குல்ல கள்ளுண்பவனை நீ நஞ்சுண்டவன் என்று சொன்னவர் இன்னொரு இடத்திலே இடத்துல நஞ்சுண்டார் இன்னொரு இடத்துல நீ விஷத்தை கூட சொல்றார் தெரியுமா நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரீகம் விரும்புபவர் சொல்லி வேண்டுபவன் நம்ம ஒரு இடத்துக்கு போறோம் விஷத்தை கொடுக்கறானாள் அவ்வளவு நல்ல ஆளாம் விஷத்தை கொடுக்கிறான்

இதெல்லாம் பிராக்டிக்கல் இல்லைன்னு நான் நினைச்சேன் ஆனா ஒரு சம்பவம் நடந்தது அகமதாபாத்ல ஒரு பட்டிமன்றம் எங்க ஐயாவோட நாங்க போயிருக்கோம் அங்க தமிழ் குடும்பங்கள் நிறைய இருக்குங்க குஜராத்ல ஆயிரக்கணக்கில் இருக்கு அவர்கள் பல தலைமுறைகளுக்கு முன்னாலே அங்க போனவர்கள் அவங்களுக்கு வந்து தமிழ் மொழி கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சிருக்கே தவிர தமிழ் சாப்பாடெல்லாம் அவங்க விட்டு விலகிட்டாங்க நாம நம்மள மாதிரி இட்லி வடை போண்டா சாம்பார் அதெல்லாம் அதுல இருந்து விலகிட்டாங்க அவங்க அல்ல ஒரு ரொம்ப வறிய குடும்பம் ஏழை குடும்பம் ஐயாவை பார்த்து கை கூப்பி ஐயா நீங்க எங்க வீட்டுக்கு சாப்பிட வரணும்னு அந்த அந்த ஆண் குடும்ப தலைவர் கேட்டுட்டார் எங்க ஐயா வந்து அவர் தன் தர்மதான பிரபு அவர் ஆ வருகிறோம் நாளைக்கு வரும் அந்த வீட்டுக்கு போனா டேபிள் சேர் இல்லை இவருக்கு வந்து தரையில் உட்காரது கஷ்டம் பார்த்த உடனே நானு ராஜா சார்லாம் கொஞ்சம் பார்க்க அடிக்கணும் தரையில் உட்கார முடியாது அவசரம் நான் உட்காருவேனே உட்கார முடியாது அது நான் உட்கார வேணும் உட்கார்ந்துட்டேன் தரல அப்புறம் அவங்களுக்கு வந்து இலையெல்லாம் கிடையாது ஒரு பிளேட்டு மாதிரி அலுமினியம் தட்டு தான் இருந்தது அதை வச்சு இவ்வளவு தடியாக ஒரு சப்பாத்தி இந்த குஜராத் தான் அதை சாப்பிட முடியும் சப்பாத்தியை கொடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் மிதக்கிற உருளைக்கிழங்கு கிரேவி அதை கொண்டு வந்து அந்த அம்மாவை போடு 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 அதை பார்த்தாலே நமக்கு வயிற்றுலாம் போகும் சாப்பிட வேணாம் பார்த்தாலே நமக்கு முடியாது நாங்கெல்லாம் பேக் அடிச்சிட்டோம் நல்லா இருக்குங்க அப்புறம் கூட சாப்பிடுறோம் எங்க நடுவர் வந்து நல்லா சாப்பிடுறோம் ஆ விடு வையுமா வைமா நான் சொல்றேன் ஐயா நம்ம ப்ரோக்ராம்க்கு வந்திருக்கோம் உடம்பு கேட்டு போட்டுக்கோம் போறோம் இருமா நீ நல்லா இருக்கு நீ வைமா வீட்டுக்கு திரும்பி போகும்போது அவருக்கு உடம்பு சரியில்லை வீட்டு இல்லை அங்க தங்கியிருக்குற ஹோட்டலுக்கு திரும்பி போகும்போது உடம்பு சரியாம போயிடுச்சு நாங்கள் உடனே சும்மா இருப்போமா நான் சொன்னேன் இல்லை உங்கள்கிட்ட வீட்டில் அப்படி சொல்லணும் சொன்னோம் இல்லையா உங்ககிட்ட சாப்பிட்றதீங்கன்னு சொன்னோம்ல எதுக்கு எதுக்கையா சாப்பிட்டீங்க அது ஒத்துக்காதுன்னு தெரிஞ்சு ஏன் சாப்பிட்டீங்க நான் சாப்பிடல நான் அந்த வீட்டுக்காரம்மா அந்த ஆள் போட்டு அடிச்சிருப்பான்டான்னு அவர் சொன்னது அந்த அம்மாவுக்கு அதுதான் செய்ய தெரியும் வேற எதுவும் செய்ய தெரியும் சோறெல்லாம் செய்யறதுக்கு பழக்கம் விட்டு போச்சு அதுக்கு தெரிஞ்சதும் அதை செஞ்சது நான் சாப்பிடலன்னா இவன் போட்டு அடிச்சிருப்பான் ஒருத்தன் வராங்கன்னா உனக்கு வெக்க தெரியாத ஆக்க தெரியாதான்னு அடிச்சிருப்பான் அதுக்காக தான் நான் சாப்பிட்டேன் இப்போ எனக்கு ஒன்று ஒத்துக்காதுன்னு தெரிந்த பிறகும் இன்னொருவர் துயரப்படக்கூடாது என்று சாப்பிட்டால் அது நஞ்சை சாப்பிடுவது மாதிரி தானே கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தகு நாகரிகம் வேண்டுபவர் அப்படின்ற குரலுக்கு பொருள் புரியணும்னா இப்படி ஒரு சம்பவத்தை நீங்க சந்திச்சிருந்தாதான் அந்த குரலுக்கான பொருள் புரியும் அப்போ குரலிலிருந்து வாழ்க்கையை அறிவதல்ல வாழ்க்கையிலிருந்து குரலை புரிந்து கொள்வது என்ற எல்லைக்கு நம்ம இட்டு செல்லுவதுதான் திருக்குறள் அன்றிலிருந்து தொடங்கி இன்று வரை இருக்கிற படைப்பாளிகள் நமக்கு குருவாக ஞானத்தை செல்பவர்களாக இன்றைக்கும் இருக்கிறார்கள் ஜெயமோகனுடைய அபாரமான ஒரு சிறுகதை அதோட நான் என் பேசி நிறைவு செய்ய போகிறேன் ரொம்ப பிரீஃபா சொல்லிடுறேன் அந்த கதை நீங்க தான் படிக்கணும் இங்க அந்த கதை இருக்குன்னு நான் திறந்து நான் திறப்பேன் வாசல் நான் திறப்பேன் நீங்க தான் உள்ள போகணும் அருமையான ஒரு கதை ஒருத்தருகான் அவனுக்கு பார் தற்கொலை நினைவு நேரமும் தன்னுடைய தற்கொலையை விதவிதமா கற்பனை பண்ணி பார்க்கணும் நான் தற்கொலை பண்ணி என் உடல் விழுந்து கிடக்குற இடத்திலே மழை பெய்து கொண்டிருக்க வேண்டும்னு ஒரு ஆசை. இப்படி ஒரு ஆசை ஒரு ஆளுக்கு இருக்குமா? அது இருக்கு. விதவிதமா கற்பனை பண்றோம். ப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லி டாக்டர் கிட்ட கூட்டிப் போறாங்க. டாக்டர் சைக்கயட்ரஸ்ட் கூட்டிப் போறாங்க. சைக்கயட்ரஸ்ட் சொல்றானே, "சார், நீங்க உள்ள கதவு தாப்பா போட்டுட்டா, நாங்க வெளியில வந்து தறக்க முடியாது. சார், உங்க மனம் என்பது ஒரு கதவு. நீங்க தாப்பால நீكينا தான் வெளியில வந்து நாங்க வந்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும்." அந்த மன சோர்வு இருக்கிறவர்களுக்கு அவங்க மத்தவங்களை தன்னுடைய மனசுக்குள்ள வர்றதுக்கு அவங்க இடம் கொடுக்கணும் ஸ்பேஸ் கொடுக்கணும் வள்ளுவரர் இன்னொரு இடத்துல சொல்றாரு மனநலம் என்னும் நலனோ நலனோட மயின்ற வார்த்தைகள் சொல்றாரு மனநலம்ன்ற சொல்ல வள்ளுவர் காலத்துல இருந்து இருக்கு மென்டல் ஹெல்த் இன்னைக்கு சொல்றோம்ல அந்த சொல் அங்கே வள்ளுவர் சொல்லிருக்காரு இந்த கதையில மருத்துவர்கள்லாம் யூ ஆன் டு கோ அப்ரேட் இப்போ இஸ் நாட் எபிள் டு கோ திரும்ப திரும்ப தற்கொலை நினைவுலயே இருக்கான் சரி நியூரோலஜிஸ்ட் கிட்ட போறோம் நியூரோலஜிஸ்ட் அதாவது இது இது கொஞ்சம் அவங்க நர்வஸ்ல கூட ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம் ஆனா என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியலன்ட்டாங்க எல்லா டாக்டர் கைவிட்ட உடனே இந்த ஆள் தற்கொலை பண்ணுதுன்ற முடிவுக்கு போயிட்டோம் முடிவு படி எங்க இடத்துல தற்கொலை பண்ணலான்னு தேடுறான் இது கூகுள் எவ்வளவு விதத்தில் நமக்கு உதவி செய்கிறது பாருங்க தேடுறான் மழை அதிகமா இருக்கிற இடம் ஆகும் பேனு ஒரு இடம் இருக்கு மேங்களூருக்கு பக்கத்துல கர்நாடகா அந்த இடம் சவுத் இந்தியா மிக அதிகமாக தென் இந்தியாவில் மழை போய் பொழிகிற இடம் ஆகும் அங்க போய் சாகிறதுன்னு முடிவு பண்ணிட்டான் அங்க போயிட்டான் அந்த இடத்துக்கு ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியிருக்கேன் ரொம்ப மழை கொட்டிட்டே இருக்கு அந்த ஊர்ல சுவரெல்லாம் நனைஞ்சிருக்கு அந்த தங்கியிருந்த லாட்ஜில் ஒரு படம் ஓட்டிருப்பான் ஹோட்டல் ரூம்லாம் ஒவ்வொரு படம் வச்சிருப்பாள் அந்த ஊருக்கு என்ன சிறப்பு அதை படமாக வச்சிருப்பான் அந்த ஊரில் என்ன சிறப்புன்னு வச்சிருந்தான்னா ஒரு ராஜ நாகம் அதை படமாக வச்சிருக்கான் இவன் கேட்குறான் ஏன் பாம்பு படுது இந்த ஊருடைய ஸ்பெஷாலிட்டியே ராஜநாதன் தான் இங்கே கோப்ராவுடைய விஷத்தை எடுத்து அதை மருந்தாக தயாரிக்கிற வேலையை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா இவன் நம்மால் தான் ஏற்கனவே தற்கொலைக்கு ரெடியான ஆள் இல்லை நாகத்தால் தீண்டி இறக்க வேண்டும்னு அவருக்கு காசு வந்துச்சு உடனே பாம்பு நடமாட்டம் எங்கே இருக்கணுமோ அந்த இடமா போய் உட்காந்துக்கிறாரு ஆனா ஒன்றும் வரல நம்ம நினைச்சா எதுவுமே வராது நினைக்காத போதும் வரும் ரொம்ப நேரம் தவமாய் தவம் கிடந்த பிறகு ஏதோ ஒரு ஊந்து போற மாதிரி இருக்கு காலைல சுரின்னு ஒரு சின்ன வலி ஒரு இனிய வலி அந்த அது வலியா அல்லது அது இனிமையான தெரிந்து கொள்ள முடியாத அளவு இனிய வலி கால பார்த்தா ரெண்டு சின்ன பொட்டு இருக்கு இப்ப அவன் நினைச்சு வந்தது நடந்துருச்சு அந்த அந்த உடல் அப்படியே கடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருக்கான் இதுதான் கதையினுடைய முதல் பகுதி இப்போ கதையினுடைய ரெண்டாவது பகுதிக்கு வருவான் அவன் திரும்ப ஆகும் பேக்கு ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வரான் ஏழு வருஷம் கழிச்சு திரும்பி வரான் ஊர் கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கு ஆனா இவன் ரொம்ப மாறிட்டான் இவன் பயங்கர சக்சஸ்ஃபுல் பிசினஸ் ஆயிட்டான் உடம்பு நல்ல சத போட்டிருக்கு சத சதன்னு நல்ல ஒரு பணக்கார கல முகத்துல வந்துருச்சு கல்யாணம் ஆயிடுச்சு பிள்ளை பிறந்துருச்சு நல்ல பெரிய காரு வீடு பயங்கர வசதி ஆயிட்டான் இந்த மாற்றம் ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டில் பணக்காரன் ஆயிடுவாங்க இது எப்படி நடந்ததுன்னா ஒரு பாட்டுலாம் நடக்கல ஏழு வருஷம் என்ன நடந்தது என்றால் அந்த நாகம் அவனை தீண்டி விட்டது அவன் மயங்கி கீழே விழுந்துட்டான் யாரோ பார்த்து ஹாஸ்பிட்டல் பண்ணிருக்காங்க அட்மிட் பண்ணி கொஞ்சம் அந்த விஷத்தம் விஷம் முறிவு கொடுத்த உடனே இவனுக்கு அது இல்ல இவனுக்கு ஏற்கனவே இருந்த எல்லா பிரச்சனையும் சரியாயிடுச்சு இவனுக்கு முன்னாடி இருந்த நரம்பு தளர்ச்சி சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் எல்லாம் சரியாயிடுச்சு இவன் போய் அந்த ரிசர்ச் சென்டர்ல இருக்கிற தமிழர் ஒருத்தர் இருக்காரு அவற்றை போய் கேட்கிறான் என்ன சார் பாம்பு கடிச்சா அவன் செத்து தானே சார் போவான் ஏன்னா முன்னையோட நல்லா ஆயிட்டே எப்படி அவன் சொல்றான் விஷமும் அமுதும் ஒன்றுதான் எது விஷமோ அதுவே அமுது எது அமுதோ அதுவே விஷம் எந்த அளவுன்றது தாங்க மாற்றம் அந்த நாகம் உங்களை தீண்டுச்சு அது உங்கள் மீது கருணை கொண்டு ரொம்ப கம்மியான அளவு நஞ்சு தான் கொடுத்துருக்கு உங்களுடைய பிரச்சனைக்கு மருந்தே அந்த விஷம்தான் தான் அந்த இருந்து தயாரிக்கிற மருந்து தான் உங்களுக்கு ஆக்சுவல் மெடிசன் அத அந்த நாகமே கருணை கொண்டு உங்களுக்கு டோசேஜ் கொஞ்சம் ஏற்றிருந்தது வச்சுக்க நாகம் நேரம் தான் சரியான டோசேஜ் கொடுத்ததுல முன்ன விட நீங்க நல்லா ஆயிட்டீங்க இதுதான் கதைங்க இதுக்கு மேல கதை இல்ல ஆனா அந்த ஒரு லைன் இந்த கதையில நிக்குது அமுதும் நஞ்சும் ஒன்று எது அமுதோ அது நஞ்சு எது நஞ்சோ அதுவே அமுது இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க நம் ஒவ்வொருவரின் வாழ்க்கையிலும் எதை அமுழ்தம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு நஞ்சு எது விஷம் என்று நினைக்கிறோமோ அதுதான் நமக்கு மருந்து வித்தியாசம் என்ன எனக்கு விஷமா விஷம் கேவலமா மதிச்சு நடந்தான் என்ன பாரு

அதை நினைச்சு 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 உள்ள புதஞ்சு புதஞ்சு பொதஞ்சு அந்த அவமானத்திலேயே நாம கருகாம மீண்டு வரல இப்படி அவமானப்படுத்தியவர்களின் முன்னால் நாம் வாழ்ந்து காட்ட வேண்டும்னு வரோம்ல அப்போ எது விஷமோ அதுதான் உனக்கு மருந்து எது அமுழ்ந்தோ ரொம்ப ஆசை வச்சு அதுலேயே அமிழ்ந்து போய் வாழ்க்கையை இழந்தவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க எதை அமிர்தம் என்று நீ தேடி போனாயோ அது நஞ்சாகும் எதை நஞ்சு என்று நினைத்தாயோ அது உனக்கு மருந்தாகும் என்றால் இந்த கதை நமக்கு சொல்லுகிற மாபெரு விஷயம் ஒண்ணு எல்லாத்தையும் அளவோட கதை அது காதலாகட்டும் பாசமாகட்டும் பணமாகட்டும் அதிகாரமாகட்டும் பதவி ஆகட்டும் எதுவாயிருந்தாலும் உனக்கு அது தேவை இந்த மண்ணில் வாழ தேவை ஆனா நிதானம் கொஞ்சம் குறைவா மாடரேஷன் ஆங்கிலத்துல ஒரு சொல் இருக்கு மாடரேஷன் நிதானமா இருக்கு ரொம்ப போயிடாதரா தம்பி கொஞ்சம் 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 கம்மி ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாதுடா ரொம்ப அதிகாரத்துல ஆடிடாது நீ ஏறி போற பாதில் நீ வேகமா போற சுத்தி இருக்கிறவங்கலாம் பார்த்து சிரிச்சுட்டு மேல போற ஆனா நீ இறங்கி வரும்போது அவங்களை நீ சந்திச்சுதான் ஆகணும் நீ இறங்கி வரும்போது அவங்கள பார்க்கணும் கொஞ்சம் நிதானம் அப்போ இருந்தாலும் அதை கொஞ்சம் நிதானத்தோடு கை கொண்டால் இந்த வாழ்க்கை என்பது என்பதுதான் இந்த கதை அந்த ஒரு லைன் இருக்கு பாருங்க வச்சு மொத்த முடியும் நஞ்சு இந்த ஒரு சொல்லை வைத்து மொத்த வாழ்க்கையையும் குறையின்றி விட முடியும் என்றால் புத்தகங்கள் நமக்கு தருவது இதைத்தான் நண்பர்கள் வாழ்க்கையில் நாம் சந்திக்கிற பிரச்சனைகளுக்கான நேரடி தீர்வுகளை புத்தகங்கள் சொல்லாது எனக்கு ஒரு லோன் அடைக்க முடியலைங்க நான் ஜெயமோகனை படிச்சா வழிகாட்டுமே கிடைக்க அவரை வந்து கட்ட போற உங்க லோன் நீங்க உங்க லோனை கட்டணும் ஆனா ஒரு ஒரு வார்த்தை ஒரு வாசகத்தை ஒரு கருத்தை பிடித்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேறி விடலாம் என்றால் ஒவ்வொரு புத்தகமும் நமக்கு குரு முன்னால் பணிந்து நின்று உடையார் முன் இல்லார் போல வள்ளுவர் அதை தான் சொல்றாரு உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்றால் நீ பணிந்த அந்த புத்தகத்திலிருந்து உனக்கு என்ன தேவையோ அதை எடுத்துட்டா இந்த வாழ்க்கையை நல்ல மண்ணில் நல்ல வண்ணம் நீ வாழ்ந்து முடியலாம் என்பதுதான் இந்த குரலினுடைய பொருள் அதை பழித்து நமக்கு என்னங்க கையில எடுத்த உடனே தூக்க வருதுன்னா தூங்கு தம்பி தூங்கு எனக்கு என்ன போச்சு புத்தகத்துக்கு நஷ்டமா நீங்கள் படிக்காதடா உங்களுக்கு நஷ்டம் கடையரே கல்லாதவர் அப்ப படிக்க வேண்டும் என்ற ஆர்வத்தை வெறுப்ப அந்த விருப்பத்தை அந்த ஆசையை அந்த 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 தாகத்தை உங்களுக்குள் ஏற்படுத்தி கொள்வது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவதற்காக அந்த எழுத்தாளருக்கு நன்மை வரும் ஆனால் எழுத்தாளன் தனக்கு நன்மை வர வேண்டும் என்று எழுதுபவன் அல்ல புதுமை பித்தனை பத்தி சொன்னார் அவர் புதுமை பித்தனை பத்தி சொன்னாரு புதுமை பித்தன் வாழ்ந்த காலத்தில் என்ன கொடுத்தது இந்த சமூகம் புதுமை பித்தனை எதையும் கொடுக்கவில்லை பிள்ளைக்கு சோறும் மருந்து கொடுக்க முடியல இங்க புதுமை பித்தனால மகாகவி பாரதியை பற்றி சொன்னார் முப்பத்தி ஒன்பது ஆண்டு கால வாழ்க்கையில் என்ன கிடைத்தது பாரதிக்கு அவர்கள் தங்களுக்காக அல்ல இனி காலம் காலமாக வாழப்போகிற மக்களுக்காக தங்களினுடைய எழுத்துக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் என்றால் உங்களுக்கான புத்தகத்தை தேர்ந்தெடுங்கள் அந்த புத்தகத்தை எழுதியவனை உங்கள் ஆசான் உங்கள் குரு உங்கள் ஆசிரியர் என்று கைகூப்பி தொழுது வணக்கமாக வாழ்க்கைக்கு தேவையானதை வாங்கிக் கொண்டால் உங்கள் வாழ்க்கை அதுதான் உடையார் முன் இல்லார் போல ஏக்கற்றும் கற்றார் கடையரையை கல்லாதவன் என்று வள்ளுவன் சொன்ன ஒரு சின்ன ரெண்டு அடிகளுக்குள் வாழ்க்கையை வாழ்கின்ற வித்தை இருக்கிறது அதுதான் தமிழ் அதுதான் இலக்கியம் நன்றி வணக்கம் இந்த தகவல் உங்களுக்கு